Hello friends, Mahanadhi அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடியான எபிசோடாகவே இருந்துச்சு. இருந்தாலும் நமக்கு ஏற்கனவே ப்ரொமோவில் காட்டின அந்த மூமெண்ட்லாம் இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் கொஞ்சம் காட்டியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். இன்றைக்கான எபிசோடில் வந்து விஜய் வந்து வெண்ணிலா கிட்ட கோவமாக பேசினதும், வெண்ணிலா வந்து விஜய் கிட்ட சவால் விட்டு போனதோடு அப்படியே முடிச்சிட்டாங்க. அடுத்து பார்த்தோம்னா சின்னதாக ஒரு ப்ரொமோ காட்டியிருந்தாங்க. அதில் தான் பார்த்தோம் அப்படின்னா, நீ வந்து கண்டிப்பாக என்னை கல்யாணம் பண்ணுவ வருவ அப்படிங்கிற மாதிரி வந்து வெண்ணிலா சொல்லிட்டு போனது. அடுத்து பார்த்தோம்னா கோயில் அங்கே பார்த்தா மென்டல் குரூப் எல்லாமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது வந்து வெண்ணிலா வந்து இப்போ பொண்ணு கோலத்தில் மன மனக்கோலத்தில் அப்படியே இருக்கிறாங்க. இப்போ பார்த்தா விஜய்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ பெருசாக ஒரு திட்டம் போட்டு தான் இவங்க இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறலாம் நமக்கு தெரிஞ்சதான். இல்லாட்டி இவங்களால இவ்வளோ பெரிய ஒரு ஏற்பாடு பண்ண முடியாதுல்ல. அதனால தான் ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் கூட நமக்கு ஒரு ஃபோட்டோ காட்டியிருந்தாங்க. அதில் விஜய் வந்து பரபரப்பாக யாரையோ நைட் நேரத்தில் தேடிக்கிட்டு இருந்தார். யாரை கிட்னாப் பண்ணி வச்சு இந்த மாதிரி கார்னர் பண்ணுறாங்களா இல்லை வேறு ஏதாவது பிளாக்மெயில் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது புரியல. சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். இன்றைக்கான எபிசோடில் நமக்கு சூப்பரான ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டாங்க. அதில் பார்த்தா விஜய் கிட்ட nivin பேசும்போது ரொம்ப அழகாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. விஜய் கா காவேரி எப்படி புரிஞ்சிருக்காங்க, காவேரி விஜய் எப்படி புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ரொம்ப சூப்பராக பேசுனாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ தான் nivin சொன்னார், உங்களுக்கு இந்த பிரச்சனையில் அதாவது இந்த விஷயத்தில் நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது நான் என்ன வேணால் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே நடந்த பிரச்சனையெல்லாம் நம்ம இப்போ யோசித்து பார்க்கும்போது கண்டிப்பாக அடுத்து ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது, அதில் nivin தான் ஹெல்ப் பண்ணுவாருங்கிறது நம்ம ஏற்கனவே யோசிச்சது தான். இப்போ என்னவா இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, இப்போ காட்டின ப்ரொமோவில் இருக்க ஒரு ஃபோட்டோவில் பார்க்கும்போது அதில் அஜய் மிஸ்ஸிங், அஜய் மட்டும் அதில் இல்லாமல் இருக்கிறாரு. ஒருவேளை அஜயை கிட்னாப் பண்ணி வச்சுட்டு அன்பரசை வந்து பிளாக்மெயில் பண்ணுறாங்களா, இந்த கல்யாணத்தை இந்த மாதிரி ஒழுங்காக நிறுத்திவிடு இல்லாட்டி அப்படிங்கிற மாதிரி எதுவும் பண்ணுறாங்களா, இல்லை வேறு யாரை இவங்க கிட்னாப் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா இவங்க வந்து பெரிய ஒரு தில்லாலங்கடி, அப்போ இவங்களை சமாளிக்கணும்னா அதோட ஒரு பிள்ளை பெரிய தில்லாலங்கடி வேலை பண்ணால் தானே முடியும். இந்த பிரச்சனை வந்து எப்படி முடிய போகுது, எப்படி வெண்ணிலா வந்து யதார்த்தத்தை புரிஞ்சுக்க போகிறாங்க அப்படிங்கிறது புரியல. ஆனாலும் வெண்ணிலா எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படிங்கிறத இன்றைக்கான எபிசோடில், அதாவது கடந்த ஒரு ரெண்டு மூணு எபிசோட்லேயே விஜய் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு. அதனால தான் இப்படி ஒரு நீ தான் அதாவது உங்ககிட்ட ஒரு உண்மையான முகம் இருக்குது அப்படிங்கிறது இப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதான் நிவின்ட்ட கூட சொன்னார் இல்லையா, வெண்ணிலா இப்படி தான் அப்படிங்கிறது மாதிரி தெரிஞ்சிருந்துச்சுன்னா அதுலேருந்து நான் தப்பிச்சுக்கிட்டேன்னு தானே சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி. அதாவது வெண்ணிலா வந்து இதை யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு விலகி போயிருந்துருக்கணும். ஆனாலும் பார்த்தா இந்த மாதிரிலாம் பண்ணி கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் ரொம்பவுமே ஃபீல் பண்ணி தான் பேசிக்கிட்டு இருந்தார். என்ன பண்ணுறது, வெண்ணிலாவும் சரி வெண்ணிலாவோட மாமாவும் சரி அவங்களா சுயமாக எதுவும் பண்ணல, கூட இருந்து மென்டல் குரூப்புங்களாம் நல்லா அவங்கள மைண்டை மாற்றி அப்படி இப்படின்னு சொல்லி தானே அவங்களோட சுயலாபத்துக்காக அவங்க பழி வாங்கினதுக்காக தானே இந்த பிளானே பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதனால் இந்த ஒரு யதார்த்தத்தெல்லாம் வந்து வெண்ணிலாவும் சரி வெண்ணிலாவோட மாமாவும் சரி இந்த பிரச்சனைக்கு அப்புறம் புரிஞ்சுக்குவாங்க. அதனால தான் இந்த கதை வந்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகி போகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசிக்கிறேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அடுத்தடுத்து ஸ்டோரி செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.